தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. அபத்த உளறல்களும் அறியாமை பேச்சுக்களும் எடப்பாடியார் யார் என்பதை புரிய வைக்கின்றன. பெயர் மாற்றங்கள் பண்பாட்டு புரட்சியின் வெளிப்பாடுகள், புரிந்து கொள்ளுங்கள். அ.தி.மு.க.வை அடகு வைத்துவிட்டு வக்கணை பேசலாமா என்று திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தமது தலைமையில் உள்ள அதிமுக கட்சியை பாஜக, RSS ஆகியவைகளிடம் உள்துறை அமைச்சர் அமித்ஷா மூலமாக அடகு வைத்துள்ள நிலையில் தொடர் பரப்புரை நடத்துகிறார் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார். ஆனால் அந்த பரப்புரையில் நாளும் அவர் பேசும் பேச்சுக்கள் அபத்தமான உளறல்களும் அரசியல் அறியாமையின் அப்பட்டமான வெளிப்பாடாகவும் அமைகின்றன. அவரின் கேலிக்கூத்தான தரம் தாழ்ந்த வார்த்தைகள் வாக்காளர்களுக்கு மட்டுமல்ல, நாட்டிற்கே எடப்பாடி யார் என்பதை புரிய வைக்கும் பரிதாப நிலைக்குத்தான் அவர் ஆளாகியிருக்கிறார். ஆத்திரம் அறிவுக்கு விரோதி என்பதையும் ஆம்புலன்ஸ் நடைமுறை அரிச்சுவடியையும் கூட அறியாமல் அபத்தமாக காலியாக இருந்த ஆம்புலன்ஸ் கூட்டத்திற்கு குறுக்கே திட்டமிட்டு வந்ததாக கூறினார் முதலமைச்சராக இருந்த எடப்பாடியார் அவர்கள். நோயாளிகளை, அதுதானே இன்று அவருக்கு பிடித்த வார்த்தை, அதனால் மருத்துவ பயனாளிகள் என்றால் அவருக்கு புரியாத பிடித்தமில்லாத வார்த்தை, அழைத்து வருவதாக ஆம்புலன்ஸில் காலியாகத்தானே கருவிகளோடு செல்லும், குறைந்தபட்ச அறிவுள்ளவர்களுக்கு கூட இது தெரியுமே. நேற்றைக்கு எடப்பாடியாரின் பரப்புரையில் அண்மையில் திராவிட மாடல் அரசு முதலமைச்சரின் ஆணையில் மருத்துவமனைகளில் நோயாளி என்பதற்கு பதிலாக மருத்துவ பயனாளர்கள் என்று பெயர் மாற்றம் பற்றி அறியாமையின் உச்சத்திற்கே சென்று அவமானத்தை அவரே தனக்குத்தானே வரவழைத்து கொண்டுள்ளார். மனித பண்பாட்டுக்கும் பண்பாட்டு புரட்சியாகவும் பெயர் மாற்றங்கள் தொடர்ந்து வருவது உரிமை, மனிதநேயம் இவற்றை பொறுத்தது என்பது அவருக்கு புரியவில்லையா? புரிந்தும் அரசியல் ஆயுதம் என்று இப்படி அபத்த குற்றச்சாட்டுகளை திமுக அரசு மீது கூறுவதா?
எம்ஜிஆர் ஆட்சியில் கூட மாயவரம் ஏன் மயிலாடுதுறை ஆகியது என்பதாவது அவருக்கு தெரியுமா? ஹரிஜன நல இலாக்கா ஆதி திராவிடர் நலத்துறை என்று மாற்றப்பட்டது தெரியுமா? ஊனமுற்றோர் என்பதை மாற்றுத்திறனாளிகள் என்பதில் எவ்வளவு தன்னம்பிக்கை அவர்களுக்கு உருவாகியுள்ளது என்பதை புரிந்து கொள்ள வேண்டாமா? ஒடுக்கப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட நமது சகோதர சகோதரிகளை வெளிப்படையாக குற்ற பரம்பரையினர் என்று இருந்ததை சீர்மரபினர் என்று மாற்றியது எத்தகைய மான மீட்பு என்பதாவது அவருக்கு புரியுமா? பேசுங்கள், நிறைய பேசுங்கள், அன்றாடம் பேசுங்கள். உங்கள் அரசியல் அறிவு ஊற்று எப்படி என்பதை அந்த பேச்சுக்கள் புரியாதவர்களுக்கு புரிய வைக்கும். புரிந்த சிலரும் கூட தான் உங்களை நாளும் விமர்சிக்கின்றனரே. தன்னை வென்றால்தான் தரணியை வெல்ல முடியும் எடப்பாடியாரே, புரிந்து கொள்ளுங்கள். இந்த லேடியா மோடியா என்று அம்மா கேள்வி கேட்டதை மக்கள் மறக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் மறந்து விட்டீர்கள். அந்தோ பரிதாபம் பரிதாபம் என்று ஆசிரியர் அவர்கள் தனது அறிக்கையை முடித்திருக்கிறார். இந்தியாவின் வர்த்தக பற்றாக்குறை 2 லட்சம் கோடியாக அதிகரித்திருக்கிறது. ஒரு நாட்டின் ஏற்றுமதியை காட்டிலும் இறக்குமதி அதிகமாக இருப்பதுதான் வர்த்தக பற்றாக்குறை எனப்படுகிறது. இந்த நிலையில்தான் கடந்த செப்டம்பர் மாதத்தில் இந்தியாவின் வர்த்தக பற்றாக்குறை 2 லட்சம் கோடியாக 28 அமெரிக்கன் மில்லியன் டாலர்களாக உயர்ந்ததாக யூனியன் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இது அதற்கு முந்தைய மாதத்தை ஆகஸ்டை காட்டிலும் 39,000 கோடி, அதாவது 4 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அதிகமாகும். கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் நாட்டின் ஏற்றுமதி இறக்குமதி இடையிலான வித்தியாசம் 2.11 லட்சம் கோடியாக இருந்துள்ளது. இதற்கு முக்கிய காரணமாக தங்கம் இறக்குமதி அதிகரிப்பு என அறிக்கை கூறுகிறது. மாட்டுக்கறியும் திரைப்பட தணிக்கைத்துறையும் இன்றைய விடுதலை தலையங்கத்தில் வெளிவந்திருக்கிறது. மலையாள திரைப்படமான ஹால் என்ற திரைப்படத்தின் தணிக்கையின் போது ஒன்றிய திரைப்பட தணிக்கை வாரியம் அப்படத்தின் தயாரிப்பாளர்களை மாட்டிறைச்சி பிரியாணி எனப்படும் காட்சியை நீக்கினால்தான் தணிக்கை சான்றிதழ் தருவோம் என்று மிரட்டல் பாணியில் கூறியிருப்பது திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு பெரும் பின்னடைவையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. மலையாள திரைப்பட தயாரிப்பாளர் வீரா கூறியதாவது, ஹால் திரைப்படம் என்பது மதங்களுக்கிடையே உள்ள கருத்துக்களை பேசுவதற்காக வெளிவந்திருக்கும் படம். அந்த படத்தின் ஒரு காட்சியில் கணபதி வட்டம் என்ற பெயரை சுல்தான் பேக்கரி என்ற மாற்ற வேண்டும் மற்றும் படத்தில் மாட்டிறைச்சி பிரியாணி சாப்பிடும் காட்சி போன்றவற்றை நீக்க வேண்டும் என்று தணிக்கை துறையினர் கூறியிருக்கின்றனர். தணிக்கை வாரிய அதிகாரிகளின் நடவடிக்கைகள் வினோதமாக இருப்பதாகவும் இந்த பெரிய மாற்றங்களை செய்த பிறகும் படத்திற்கு ஏ சான்றிதழ் மட்டுமே வழங்குவதாகவும் மிரட்டுவதாகவும் தயாரிப்பாளர் தெரிவித்திருக்கிறார். இப்படம் மதங்களுக்கிடையே திருமணத்தை பற்றிய கருத்தை மட்டுமே கொண்டுள்ளது. மேலும் இதில் சம்பந்தப்பட்டவர்கள் மதம் மாறாமல் தங்கள் உறவுகளை தொடர்வார்கள் என்று தயாரிப்பாளர்கள் தரப்பு தெரிவித்திருக்கிறது. 6 கோடி செலவில் உருவான இத்திரைப்படம் முதலில் செப்டம்பர் 19ஆம் தேதி வெளிவருவதாக இருந்தது. தணிக்கையின் குளறுபடியின் காரணமாக அதன் வெளியீட்டு தேதியை அக்டோபர் 10ஆம் தேதிக்கு மாற்றியுள்ளனர். தணிக்கைத்துறை அதிகாரிகள் தாமதம் செய்வதால் திரைப்பட தயாரிப்பாளர் கேரள உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளார். ஒன்றிய அரசின் நிலைப்பாட்டை தெரிவிக்கும்படி ஒன்றிய அரசு வழக்குரைஞர்களுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இவ்வழக்கு அக்டோபர் 14ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. பசுவை கோமாதா என்று பரப்புரை செய்யும் பார்ப்பனர்கள் பார்வைக்கு ஒரு முக்கிய எடுத்துக்காட்டு. யாகங்கள் பற்றி யஜூர்வேதம் தரும் பட்டியலை எடுத்து சொன்னால் முகத்தை எங்கே கொண்டு போய் வைத்துக் கொள்வார்கள்? கோசிவம் என்ற யாகம், பசு மாடு, காளை மாடு இவைகளை கொல்லும் யாகம், அஷ்டதச பசு விதானம், 18 பசுக்களை கொலை செய்து நடத்தும் யாகம், இப்படி எத்தனையோ எடுத்துக்காட்டுகளை அவர்களின் வேதங்களில் இருந்தே பட்டியலிட முடியும். தான் அடித்த மூப்பாக துள்ளி குதித்து ஆரியம் இதற்கு ஒரு முடிவு கட்டாவிட்டால் இந்தியாவின் எதிர்காலம் இருள் சூழ்ந்துவிடும் என்று விடுதலையின் தலையங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வாசகர்கள் இதனை படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் சில செய்திகளை நாம் விரைவு செய்திகளாக பார்க்க இருக்கிறோம். இந்தியாவுக்கு அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கும், விமர்சன சிந்தனையை ஊக்குவிக்கும் மற்றும் நமது நாட்டின் வளமான பன்முகத்தன்மையை பிரதிபலிக்கும் ஒரு கல்வி முறை தேவை என்றும், கல்வி சிலருக்கு மட்டுமான சலுகையாக மாறக்கூடாது என்றும், அது சுதந்திரத்தின் அடித்தளம் என்றும் பெருநாட்டின் போன்டிபிக்கல் கத்தோலிக் பல்கலைக்கழகம் மற்றும் சிலி பல்கலைக்கழகத்திற்கு சென்று மாணவர்களுடன் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி உரையாடிய போது கருத்தை தெரிவித்திருக்கிறார். அரசு பள்ளிகள், அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள், மைதானங்கள், பூங்காக்கள், அறநிலையத்துறைக்கு உட்பட்ட கோவில்கள், தொல்பொருள் துறை இடங்கள் உட்பட பொது இடங்களில் RSS செயல்பாடுகளுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பிரியங்க் கார்கேயின் வேண்டுகோளை ஏற்று நடவடிக்கை எடுக்கும்படி தலைமைச் செயலருக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். OBC இடஒதுக்கீட்டிற்கான கிரிமிலேயர் வருமான உச்சவரம்பை உயர்த்தும் திட்டம் எதுவும் இல்லை என்று மோடி அரசு திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. கடைசியாக 6 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக செப்டம்பர் 2017 தான் இது திருத்தப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அதிகபட்ச வரி விதிப்பால் அமெரிக்காவில் விலைவாசி அதிகரித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
விலைவாசி உயர்வு தங்களுக்கு நிதிச்சுமை ஏற்படுத்துகிறது என்று ஏராளமான அமெரிக்கர்கள் தெரிவிப்பதாக கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. அதிக கட்டணம் வசூலிக்கும் ஆம்னி பேருந்துகளின் கட்டணத்தை குறைக்காவிட்டால் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று போக்குவரத்து துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் மூத்த IPS அதிகாரி புரன்குமார் தற்கொலை செய்து கொண்ட சம்பவத்திற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர் சோனியா காந்தி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அதிகாரத்தில் இருப்பவர்களின் பாரபட்சமான அணுகுமுறையால் மூத்த அதிகாரிகளுக்கு கூட சமூக நீதி மறுக்கப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்து சமய அறநிலையத்துறை கோவில்களில் 5 ஆண்டுகளாக வேலை செய்து வரும் 1500 பேர் பிப்ரவரி மாதத்துக்குள் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் என்று இந்து சமயம் அறநிலையத்துறை அமைச்சர் PK Sekar Babu அறிவித்திருக்கிறார். சபரிமலையில் தங்கம் காணாமல் போன விவகாரத்தில் தேவஸ்தான அதிகாரிகள் கூட்டு கொள்ளையில் ஈடுபட்டது அம்பலமாகியுள்ளது. 10 பேரை கைது செய்யும் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். முஸ்லிம் மக்கள் தொகை பெருக்கம் குறித்து அமித்ஷா வெளிப்படுத்திய கருத்துக்களை விமர்சித்துள்ள காங்கிரஸ் கடந்த 11 ஆண்டுகளாக அமித்ஷா என்ன செய்து கொண்டிருந்தார் என்று கேள்வி எழுப்பியுள்ளது. ஒரு முக்கிய அறிவிப்பு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது தாக்குதலா, நீதித்துறையை மிரட்டும் சனாதனவாதிகளின் சதியா என்ற கண்டன கூட்டம் நாளை செவ்வாய்க்கிழமை மாலை 6:30 மணிக்கு சென்னை பெரியார் திடலில் உள்ள நடிகவேல் MR Radha மன்றத்தில் நடைபெற இருக்கிறது. இக்கூட்டத்திற்கு தலைமையேற்று தலைமை உரை ஆற்றுகிறார் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள். இந்த கூட்டத்தின் கண்டன உரையை சென்னை உயர்நீதிமன்றத்தின் மேனாள் நீதிபதி மாண்பமை து. ஹரி பரந்தாமன் அவர்களும் உரையாற்ற இருக்கிறார். இந்த கூட்டத்தினை திராவிடர் கழகத்தின் வழக்குரைஞர் அணி ஒருங்கிணைக்கிறது. இந்த கூட்டத்திற்கு கழக தோழர்களும் பொறுப்பாளர்களும் பொதுமக்களும் அனைவரும் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற செய்திகள், காணொலிகள், ஆசிரியரின் பேட்டிகள், பொதுக்கூட்ட உரைகள், பகுத்தறிவு திரைப்படங்கள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள், குழந்தைகளுக்கான காணொலிகள் ஆகியவற்றைகளை பார்த்திட Periyar Vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.